இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குழம்பு இட்லிக்கோ தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த குழம்புக்கு நான் எடுத்திருக்கிறது சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், இல்லாதவங்க பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருக்குது, அதை வந்து எடுத்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அரைச்ச சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ரொம்பவே ஹெல்தி. ஸோ அதனால் மேக்ஸிமம் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணி பழகுங்க. தென் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது அதனோட டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். Then next வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து ஃபுல்லாக போயிடணும். நான் வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது இன்னமுமே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து மசாலாலாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய் மஞ்சள் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். நெக்ஸ்ட்டு அதே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இது கறி மசால், வீட்லேயே அரைச்ச கறி மசால். இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இப்படி நம்ம வந்து குழம்பு செய்யும்போது வந்து அதனோட குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி யூஸ் பண்ணும்போது அது வந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சி வந்து நல்லா இருக்கும். அதுவே வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி தக்காளியை கட் பண்ணி போடும்போது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, இப்போ நம்ம குழம்ப தட்டில் ஊற்றும் போது தண்ணி தனியாக குழம்பு தனியாக வந்து பிரியிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த குழம்பு வந்து அப்படி எப்போவுமே இருக்காது. அதுக்காக தான் இப்படி நம்ம அரைச்சி யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு மூடி போட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அதனோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு, நல்லா வந்து வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணணும்.
இங்கே நான் சிக்கனை வந்து 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூளில் வந்து நான் நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே சிக்கன் மட்டன் எந்த நான்வெஜ் செய்கிறதா இருந்தாலுமே கண்டிப்பாக அதை மஞ்சத்தூளில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் பெரட்டி அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தவுடனே ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து நல்லா போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் அந்த மஞ்சள் தூள்லேயே ஊறினதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம குழம்புல வந்து சேர்த்துக்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்லது தான். ஏன் அப்படின்னா சில பாக்டீரியாஸ் வந்து அதை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த மஞ்சத்தூளை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் எப்போவுமே நான்வெஜ் செய்யும் போது மஞ்சத்தூள் வந்து அதில் வந்து நல்லா போட்டு வச்சுக்கோங்க. இது இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து போட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள், கறி மசால் எல்லாமே அந்த சிக்கனில் நல்லா கோட்டாகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அதை இந்த மாதிரி நம்ம பெரட்டும் போது அது எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி ஈவனாக வந்து நமக்கு இருக்கும். நமக்கு சிக்கனே ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் வந்து நம்ம இப்போதைக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால் அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து அந்த மசாலாலேயே கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் இதெல்லாம் அரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே கொஞ்சம் தேங்காவும் ஒரு 2 ஸ்பூன் கடலையும் வந்து பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேணாம், ரொம்பவும் திப்பி திப்பியாகவும் அரைக்க வேணாம். ஓரளவுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ஓரளவுக்கு தண்ணி விட்டு இந்த அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி விட்டு வந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். பட் இந்த பிராய்லர் சிக்கனை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் வேக விட்டீங்க அப்படின்னா வந்து சிக்கன் வந்து சம்டைம்ஸ் ரப்பர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ கரெக்டாக பார்த்து நம்ம வந்து அதை வேக விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம அதில் வந்து ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து கலந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பெரட்டி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். நமக்கு வந்து பொட்டுக்கடலை யூஸ் பண்ணியிருக்கனால குழம்பு வந்து கொஞ்சம் ரொம்பவே கெட்டியாக ஆகும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு தண்ணியாகவே இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லிக்கோ தோசைக்கோ இதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனல் டச் வந்து எப்போவுமே சிக்கன் குழம்புக்கு ஒரு ஃபைனல் டச் வந்து என்ன அப்படின்னா கொத்தமல்லி தழை, தென் பெப்பர் பவுடர், இது ரெண்டுமே வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ கொத்தமல்லி தழை தூவியாச்சு. என்ன தான் நம்ம மிளகாத்தூள், கறி மசால் எல்லாமே போட்டாலும் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர் போடும்போது அந்த குழம்பு இன்னமுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ஸோ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா காரம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. பட் நீங்கள் வந்து காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னமும் கூட நிறையா வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா காரம் சேர்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சிக்கன் குழம்பு வந்து ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.